வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தொடர்ச்சியாக ஜீவா டுடே வந்து உத்தரப்பிரதேசம் வந்து தமிழ்நாட்டை விட ஜிடிபியில் வந்து முன்னணியில் போயிருச்சுங்கிற பொய் செய்தியை திட்டமிட்டு வட இந்திய ஊடகங்கள் பரப்புகிறாங்க அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக 2-3 வீடியோ பண்ணியிருந்தேன். நேற்று பிடிஆர் கூட அந்த செய்தியை வந்து எடுத்து ஒரு மிகப்பெரிய கட்டுரையாக போட்டு இப்படி இல்லாமையா பொய் சொல்லுவீங்க, பொய் சொல்கிறதுக்கு ஒரு அளவு வேணாமாங்கிற அளவுக்கு அவர் அணுவா பண்ணதை கூட நான் ஒரு வீடியோவாக பதிவு செஞ்சுருந்தேன். இந்த நிலையில் தலைப்பை அப்படியே மாற்றி போடுறேன் நான். தமிழ்நாட்டை விஞ்சிய உத்தரப்பிரதேசம். ஆமாங்க, உண்மை. இது பாஜகவினர் சொல்வது உண்மைதான். தமிழ்நாட்டை விட பல மடங்கு உத்தரப்பிரதேசம் வந்து ஹையில் இருக்குது, பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடு வந்து அது கிட்ட கூட நெருங்க முடியாது. அப்படி ஒரு இடத்துல சாதனை செய்து கொண்டிருக்கிறது. இதை நான் சொல்லலைங்க, தேசிய மகளிர் ஆணையம் சொல்லியிருக்கு. இதுவும் டெல்லி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட அறிவிப்பு தான். எப்படி தமிழ்நாட்டை விட ஜிடிபியில் வந்து உத்தரப்பிரதேசம் இருக்குது அப்படிங்கிற தகவலை திட்டமிட்டு அவர்கள் பரப்பினார்களோ அது மாதிரி இதுவும் டெல்லிக்கு பரப்பியிருக்காங்க. தேசிய மகளிர் ஆணையம் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மைங்க, இந்த உண்மையை நான் ஏற்றுக்கிறேன். இந்த விஷயத்தில் பாஜகவினர் சொன்னாலும் உண்மைதான். உத்தரப்பிரதேசம் தான் டாப்பு. எந்த விஷயம்னு கேட்குறீங்களா? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடைபெறுவதில் தமிழ்நாடு வந்து உத்தரப்பிரதேசம் பக்கத்தில் கூட போக முடியல. இந்தியா முழுவதும் நடைபெறுகின்ற பாலியல் குற்றங்களில் 55 விழுக்காடு உத்தரப்பிரதேசங்கிற ஒரே மாநிலத்தில் மட்டும் பண்ணி சாதனை பண்ணியிருக்கிறாங்க. பெரிய விஷயமா இல்லையா? மற்ற எந்த மாநிலத்தையும் கிட்ட கூட வர முடியாதுங்க. 55% நாங்கள் மட்டும்தான் அந்த பாலியல் குற்றங்களை செய்வோம்னு செஞ்சுருக்காங்க உத்தரப்பிரதேசம். ஸோ தமிழ்நாட்டோட பல மடங்கு இல்லையா? தமிழ்நாட்டோட கொஞ்சம் நஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லை, இவ்வளோ மடங்கு அவங்க பாலியல் குற்றங்களில் முதலிடமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தலித் மக்கள் மீதான வன்கொடுமையிலையும் அவங்க தான் டாப்பு. அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது, அவங்க கிட்ட கூட யாரும் நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் முதலிடம் இருக்கிறாங்க. ஸோ ஜிடிபியில் வேணால் நம்ம தமிழ்நாடு முன்னேறி இருக்கலாம். ஜிடிபி அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறது, ஜிஎஸ்டி பே கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தில் தான் தமிழ்நாடு முதலிடம் இருக்க முடியும். பாலியல் குற்றங்கள், சாதி வெறியாற்றங்கள், இஸ்லாமியர்கள் மீதான வன்கொடுமைகளில் உத்தரப்பிரதேசத்தை பீட் பண்ணிக்கவே முடியாது. ஆதாரத்தோடு வெளியே வந்திருக்குங்க. அதனால் உத்தரப்பிரதேசம் வந்து தமிழ்நாட்டை விட குறைவுன்னு நீங்கள் எங்கேயும் சொல்லிடாதீங்க. இங்கே பாருங்கள், அவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். ஃபேமிலி வயலன்ஸ், குடும்ப வன்முறை, பெண்களை கண்ணியக்குறைவாக நடத்துதல், டௌரி வரதட்சணை, பாலியல் வன்கொடுமை, பாலியல் வல்லுறவு தொடர்பாக நாடு முழுவதும் இதுவரை பதிவு செய்யப்பட்டதில் 28,811 புகாரில் குடும்ப வன்முறை தொடர்பாக 6,274ம், பெண்களை ரொம்ப கண்ணியக்குறைவாக நடத்துகிறாங்கங்கிற புள்ளி விவரத்தில் 8,540, வரதட்சணை துன்புறுத்தல் புகார்கள் 4,797, பாலியல் வன்கொடுமை புகார்கள் 2,349, பெண்களுக்கு எதிரான புகார்கள் மீதான நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை மெத்தனம் காட்டியது தொடர்பாக, இதுதான் ரொம்ப முக்கியம். பாதிக்கப்பட்டவன் சொன்னால் அங்கே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
பார்த்துக்கலாம் விடுமா. ஏன்னா தப்பு செஞ்சவன், ரேப் பண்ணவன்லாம் யாராக இருப்பான்? பண்ணையாராக இருப்பான், பணக்காரனாக இருப்பான், அந்த ஊரில் பெரிய ஆதிக்க வர்க்கமாக இருப்பான், அதிகார வர்க்கமாக இருப்பான். போலீஸ் வந்து அவனை பார்த்தா சலாம் போடுவான். அவன் மீதுலாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நடவடிக்கை எடுக்காமல் இப்படி காவல்துறையினர் இருந்ததா 1618 வழக்குகள். அடுத்து பாருங்கள், பாலியல் வல்லுறவு தொடர்பாக, பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சது தொடர்பான கேஸு 1537. அப்புறம் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக 805, சைபர் குற்றங்கள் 605, பெண்களை பின்தொடர்தல் தொடர்பாக 472, கௌரவ குற்றங்கள் தொடர்பாக 409 புகார்கள். இந்த கௌரவம்னு எதை சொல்கிறாங்கன்னு தெரியல. பெத்த பிள்ளையை வெட்டுறதா, கொலை பண்ணுறதா, ஜாதி பெருமைக்காக ஊர் ஃபுல்லாக கரும்புள்ளி செம்புள்ளி எழுத்தி எங்கள் ஜாதி பெருமையை காப்பாற்றுறதுக்காக, ஜாதி கட்டுப்பாட்டை மீறினதுக்காக நாங்கள் இந்த நிர்வாணமாக நடக்க விடுறோம், இந்த மாதிரியான காட்டு மிராண்டிலாம் தனெல்லாம் அங்கே தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான புகார்கள் அங்கே பதிகமாயிருக்குண்ணா. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 16,109 புகார் பதிவாயிருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் அவங்க என்ன காரணம் சொல்லுவாங்க? இதுக்கும் ஆட்சிக்கும் தொடர்பு இருக்கா? ரொம்ப நியாயமான கேள்விதான். ஒரு மாநிலத்தில் எவனோ ஒருத்தன் வந்து தப்பான வேலையில், கண்ணிய குறைவான வேலையில் ஈடுபடுறான், பெண்களுக்கு எதிரான, இதுக்கும் ஆட்சிக்கும் என்ன தொடர்புங்குவாங்க. ரொம்ப லாஜிக்கான கொஸ்டின். தமிழ்நாட்டிலையும் வன்கொடுமை நடக்குது, தமிழ்நாட்டிலையும் பெண்கள் மீதான இதெல்லாம் நடக்குது. இதுக்கு உடனே ஆட்சியை தான் குறை சொல்ல முடியுமானா? இதை நேரடியாக பார்த்தால் இல்லை என்பதுதான் பதில். அப்போ பாஜக ஆளும் மாநிலத்தில் மட்டும் இவ்வளோ பெண்களுக்கு இவ்வளோ வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பாஜகவை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஆளுகின்ற கட்சியினுடைய கொள்கை என்ன, ஆண் பெண் சமத்துவம் குறித்து நீங்கள் போதிப்பது என்ன, பெண் கல்வி குறித்து நீங்கள் இதுவரை செயல்படுத்திய திட்டங்கள் என்ன, ஒரு ஆம்பளைக்கு பொம்பளைனா யாருன்னு நீங்கள் என்னவா சொல்லி தர்றீங்க, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தத்துவம் என்ன சொல்லி தருகிறது, இதெல்லாம் சேர்ந்து தான் முஸ்லீம்கள் யாருன்னா முஸ்லீம்கள் வீட்டு முன்னாடி புல்டோசரை நிப்பாட்டலாம். ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு, ஒரு முஸ்லீம் பொண்ணு போகிறான்னா அந்த பொண்ணோட வீட்டை இடிக்கலாம். இதெல்லாம் யார் செய்கிறா? அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகளோ லும்பன்களோ சமூக விரோதிகளோ செய்யலைங்க. ஆளும் அரசின் துணையுடன் நிற்கப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது 80:20ங்கிறாங்க. 80 விழுக்காடு இந்துக்களுக்கும் 20% மட்டுமே இருக்கிற முஸ்லீம்களுக்கான போட்டி. புல்டோசரை நிப்பாட்டி வச்சுட்டு ஓட்டு கேட்குறாங்க. நாங்கள் வந்தால் புல்டோசரை வச்சு முஸ்லீம் வீடுகளை இடிப்போம் என்று சொல்லி ஓட்டு கேட்கிறார்கள். இந்த பள்ளிவாசலை இடித்துவிட்டு இந்த கோவிலை கட்டுவோம் என்று சொல்லிவிட்டு ஓட்டு கேட்கிறார்கள். அப்போ இந்த தத்துவம் அந்த அந்த மாநில மக்களை வன்முறைக்கு தூண்டாதா? வன்முறை சரி என்ற மனநிலை வராதா? நம்மளை ஆட்சி செய்கிறவன் நம்ம கருத்து உடையவனா இருக்கான், இல்லை அந்த கருத்து நமக்கு பிடித்ததா இருக்கு, அவன் உதிரியாக இருப்பதையும் பிற சக மனிதனை அடிப்பதையும் வெறுப்பதையும் ஒரு இங்கே வந்து அவன் வந்து அது நம்ம ஆட்சியோட கொள்கடா, அது நம்ம கட்சியினுடைய கொள்கடா. அது நம்மை ஆளுகின்ற அரசு, நம்முடைய முதலமைச்சர், நம்மை ஆளுகின்ற கட்சி அல்லது நாம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சி என்ன கொள்கை அது இறங்கும். சிறுபான்மையினர் முஸ்லீம்கள் இந்த இந்தியாக்காரன் கிடையாது, உத்தரப்பிரதேசக்காரன் கிடையாது, அவன் இந்த மண்ணின் மைந்தன் கிடையாது, அவங்களாம் நம்மளை ஆக்கிரமிக்க வந்தவங்க, அவங்க வழிபாட்டு தலங்களை இடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட நீங்கள் இருக்கும்போது அந்த தொண்டனுக்கும் அந்த ஊபிக்காரனுக்கும் அவனுக்கு இயல்பாகவே இப்படி செய்வது தப்பு இல்லை போல, இவங்களை அடித்தா நம்மளை கவர்மெண்ட்டே பாராட்டும் போலங்கிற மைண்ட் செட் வருமா வராதா? ஏங்க, ஆண் பெண் சமத்துவம் குறித்து உங்களுடைய அந்த மாநிலத்தினுடைய கருத்து என்ன? முதல்ல ஆண் பெண் சமத்துவம், பெண்கள் படிக்கணும்னு சொல்றது தமிழ்நாடு. இந்த திராவிட மாடல் அரசின் கொள்கை கேட்டாலே பெண்களை படிக்க வைக்கணும்னு சொல்றாங்க. நேற்று வந்து இந்த பாரதிதாசன் பட்டமளிப்பு விழால ஃபுல்லாக பெண்கள், சரிபாதி பெண்கள், அதில் ஹிஜாப் அணிந்த பெண்கள். உத்தரப்பிரதேசத்தில் இப்படி ஒரு பல்கலைக்கழகத்தில் சாத்தியமா? ஹிஜாப் அணிந்த பெண்கள் இத்தனை பேர் படித்து PhD படிச்சிருக்காங்கன்னு சாத்தியமா? அப்ப இதற்கும் அந்த ஆளும் திராவிட இயக்கத்தின் கொள்கை மக்களிடம் சார்ந்திருக்கிறது. மக்களை அது அரசியல்படுத்துகிறது. அவனை அறியாமலே அவன் உடனே பெரியாரை படிச்சானா அண்ணாவை படிச்சான்னு கேட்காதீங்க. ஆண் பெண் சமத்துவங்கிறது, பகுத்தறிவுங்கிறது, இதையெல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பது. கலைஞர், அண்ணா, பெரியார், ஜெயலலிதா, கலைஞர் எல்லாரும் சமூக நீதி, இடஒதுக்கீடு, இலவய திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறது பாருங்க. அது அவன் அறியாமல் இறங்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இந்துத்துவம், வெறுப்பு அரசியல், இஸ்லாமியர் அடி, பள்ளிவாசல ஒட்ட, இதுவே மண்டையில ஏறி ஏறி இறங்கும் போது தான் லும்மன்களும் உதிரிகளும் ரவுடிகளும் உருவாகிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நுட்பமான விஷயம். ஆளும் அரசினுடைய செயல்பாடுகளும் சிந்தையும் குடிமக்கள்கிட்ட இறங்கும், அவனுடைய கருத்தியல் அவன்கிட்ட இறங்கும். பெண்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் என்ன ஸ்கீம் இருக்கு? மேற்கல்வி படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும், டாக்டரேட் படிக்கணுங்கிறதுல என்ன ஸ்கீம், என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? பெண்களுக்கான இடஒதுக்கீடு வச்சிருக்கீங்களா? அரசியலில் ஈடுபடுவதற்கான இடஒதுக்கீடு இருக்கா? உள்ளாட்சி அமைப்புகள் இடஒதுக்கீடு இருக்கா? படிக்க வைக்கிறதுல இடஒதுக்கீடு இருக்கா? பெண்களுக்கான தனி ஸ்காலர்ஷிப் வச்சிருக்கீங்களா? எவ்வளவு பிற்போக்குத்தனங்களிலிருந்து பெண்கள் வரணும், அப்போ இந்த சடங்குகளிலிருந்து பெண்களை மீட்டெடுப்பதற்கு ஏதாவது ஒரு பகுத்தறிவு இயக்கம் பிரச்சாரத்தை செஞ்சிருக்கீங்களா? இப்படிலாம் இல்லாதப்ப பெண் என்பவள் ஒரு நுகர்பொருள். அதுவும் சாதியால் ஒடுக்கப்பட்ட பொண்ணுனா அவ வெறும் உடம்பு மட்டும்தான். ஏன்னா என்ன பண்ணாலும் கேட்க முடியாதுங்க. அங்கெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக அங்கே ஒரு இந்த ஹத்ராஸ்ல அந்த பச்சை குழந்தை, அந்த தலித் சிறுமியை என்ன பாடுபடுத்தி கொலை செஞ்சிருக்கீங்க. அதை தட்டி கேட்க போன காப்பானுங்கிற பத்திரிகையாளர் மீது ஏதோ தேசிய பாதுகாப்பு சட்டம் மாதிரி, ஏதோ கொலை குற்றம் செஞ்ச மாதிரி அவர் மீது சட்டம் பாயுது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதி இந்து, தன்னை உயர் சாதி என்று நினைத்துக் கொள்கிற ஒருவனுக்கு தலித் பெண்களை பார்த்தாலே ரேப் பண்ணுறதுலாம் ரேப் பண்ணிட்டு போ, எவன் கேட்க போகிறான் இவங்களெல்லாம்? அவங்க மேக்சிமம் கஞ்சிக்கு வழி இல்லாதவர்களாக இருப்பாங்க. வர்க்கன் தமிழ்நாட்டில் இருப்பது போல் பிசியும் எஸ்சியும் படித்த அதிகாரிகளால் அங்கே ரொம்ப இருக்க மாட்டாங்க, இருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகமோ வேற ஏதோ இதர பிற்படுத்தப்பட்ட சமூகமோ ஏதோ ஒன்றா பண்ணிட்டு தான் போவாங்க. நில உடைமையாளர்கள், பண்ணையார்கள், நாங்கள் அந்த பரம்பரை இந்த பரம்பரைன்னு சொல்கிறவன் அங்கே எப்படி இருப்பான்? அவனுக்கு தான் செய்கிறது தப்புன்னு கூட தெரியாது. நம்ம இப்படி இருப்பது தான் இயல்பு, இதுதான் ஆண்மையின் அடையாளம்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். ஏங்க, ரெண்டு பச்சை குழந்தைங்களை வந்து தூக்கில் தொங்க, கொலை பண்ணி தூக்கில் தொங்க விட்டாங்களேங்க, இதுவரையும் நீதி கிடைக்கலையேங்க. அதெல்லாம் இவ்வளோ வழக்குகள்லாம் அந்த தடையை மீறி, அவர்களுடைய அச்சுறுத்தலை மீறி, பயத்தை தாண்டி நாங்கள் செய்யணும், பதிவு செய்யணும்னு செஞ்சுருக்காங்க உத்தரப்பிரதேசத்தில். வழக்கு பதிவு செய்யாமல் எத்தனை அப்ராணி வாயிலா பூச்சிகளை அப்படியே அடக்கிக்கிட்டு செத்து போனாங்களோ தெரியாது. இதெல்லாம் எவ்வளோ சீரியஸான விஷயம் பாருங்க. ஒரு கருத்தியலுங்கிறது எவ்வளோ முக்கியம் பாருங்க.
ஏன்னா மேற்கு வங்கத்தில் ஒரு இடதுசாரி கருத்தியல் இருந்தது, இப்போ மம்தா அவர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு திராவிட இயக்க கருத்தியல், இங்கே வந்து ஒரு கேரளாவில் ஒரு இடதுசாரி கருத்தியல். இது வந்து கண்டிப்பாக அந்த மக்கள்கிட்ட எடுபடுது. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கருத்தியல் முற்போக்கான திராவிடம் இடதுசாரி கருத்தியல் இருக்கிற மண்ணில் அனைத்தும் ஆண் பெண் கல்வி எந்த அளவுக்கு இருக்கும் உயர்ந்திருக்கு பாருங்க. பெண்களுடைய கல்வி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு பாருங்க. இதில் புள்ளி விவரத்தில் கேள்வி, இதே தேசிய மகளிர் ஆணையத்தில் எடுத்து பாருங்க, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இவர்கள் ஆளுகின்ற மாநிலங்கள் எப்படி இருக்குங்கிறது பாருங்க. குறிப்பாக தலித்துகள் பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் வளர்ந்துருக்கிறாங்க, அந்த பெண்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னு பாருங்க. ஸோ பெண்கள் பொருளாதார தன்னிறைவும் கல்வியில் ஒரு பெரிய இடமும் அதிகாரத்தில் ஒரு பெரிய ஒரு 60,000 70,000 சம்பளம் வாங்கக்கூடிய இடத்தை நோக்கி பெண்கள் நகரும் போது இப்படி நீங்கள் வெறும் பெண்களை உடம்பா மட்டும் பார்க்குற தன்மையும் குறைஞ்சிரும். முதல்ல அவன் உணர்றானா இல்லையோ பயப்படுவான். அவ்வளோ சீக்கிரம் ஒரு ஆஃபீஸர் லேடியை தொடமாட்டான். ஆனால் வயக்காட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண், இவங்க அப்பா ஒரு துப்புரவு தொழிலாளி, இவங்க அப்பா ஒரு விவசாய கைக்கூலினா என்னவோ பண்ணிட்டு போவான். அப்படியே மீறினா போலீஸ் ஸ்டேஷனில் கான்ஸ்டபிள் நம்மளை பார்த்து வணக்கடிக்க போகிறான்னு. நம்ம பழைய தமிழ் சினிமா தெலுங்கு சினிமாக்களில் போலீஸை காமிப்பாங்க தெரியுமா, ஒரு வில்லனா கொடூரமா போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு ரேப் பண்ணுறது என்னென்னமோ காமிப்பாங்க. நம்ம என்னடா இவ்வளவு சினிமா தனமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படிலாம் பண்ண முடியுமா, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்லாம் பேசிகிட்டு இருப்போம். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் இவ்வளோ கேஸ் நடந்திருக்கு. புரியுதுங்களா? ஆகவே இதை ஆதரித்து பேசுகின்றவர்கள் இப்போ வேற ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்று சொல்பவர்கள், பாஜகவை ஆதரிக்கக்கூடிய தேசிய மகளிர் ஆணையத்தில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய குஷ்பு அவர்கள், ஸ்மிருதி இரானி போன்றவர்கள், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், இப்போ இந்த கேஸு இந்த விஷயங்களுக்கு நீங்கள் யாரை பொறுப்பாக்குவீங்க? இதுக்கும் திராவிட மாடல் அரசா, தமிழ்நாட்டு முதலமைச்சரா? இதுக்கு யார் காரணம்? தமிழ்நாட்டில் அன்றைக்கி ஏதோ சம்மந்தமே இல்லாமல் இங்கே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இங்கே ஜாதி கொடுமை இருக்குது, இங்கே பெண்கள் என்னென்னமோ உளறீங்க. ரவிலாம் பேச ஆரம்பிச்சாருனே தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே மோசம்ன்றவார். ஐயோ திராவிடம் வந்து தான் கெடுத்துச்சு, கம்யூனிசம் வந்து தான் நாட்டை நாசமாக்குச்சுங்கிறாங்க. ஆனால் கம்யூனிசமும் திராவிடமும் ஆட்சி செய்கிற மாநிலங்கள் ஆண் பெண் சமத்துவத்தில் முதலிடமாக இருக்கின்றார்கள். கல்வியில், சமூக பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்றதில் நடுத்தர வர்க்கத்தினர் இருக்கின்ற மாநிலமாக இருக்கிறாங்க. வறுமையில் கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் மாநிலங்களில் வறுமைங்கிறது அதிகமாக இருக்குது, மதவெறிங்கிறது அதிகமாக இருக்கிறது, வளர்ச்சி என்பது குறைவாக இருக்கிறது. இந்த அறியாமை இருப்பதனால் தன்னுடைய சக பாலினத்தை ஒரு நுகர்பொருளாக பார்க்கக்கூடிய ஆணாதிக்க மனநிலை எல்லார்ட்டையும் இருக்குது. அங்கே எல்லா சமூகத்தினரிடமும் இருக்குது, எல்லா சமூகத்து ஆண்களிடமும் இருக்குது. அதனால தான் இவ்வளோ பெரிய குற்றங்கள் நடக்குது. தயவுசெய்து நான் சொல்லுகின்ற இந்த அரசியலை ஒரு ஆழமாக உட்கார்ந்து யோசிச்சிங்கன்னா, நம்மை ஆளுகின்ற கருத்தியல் முற்போக்கான கருத்தியலா, பிற்போக்கான கருத்தியலா, மதத்தையும் சாதியையும் முன்னிறுத்துகிற கருத்தியலா, அல்லது கல்வியையும் வளர்ச்சியையும் முன்னிறுத்துகின்ற அரசியலா, எது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கல்வி, வளர்ச்சி, முற்போக்கு, ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு, இடஒதுக்கீடுன்னு பேசுகின்ற தமிழ்நாடு இங்கே எப்படி இருக்கு? பிற்படுத்தப்பட்டவரையும் பட்டியல் சமூகத்தினரையும் நீதிபதிகளாக்கி அழகு பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவிலே நாங்கள் தான் முதல் தலித் நீதிபதியை கொண்டு வந்தோம்னு தமிழ்நாடு இப்பயும் வந்து பறைசாற்றி கொள்ளலாம். அதே உச்சநீதிமன்றத்தில் ஒரு தலித் நீதிபதியை கொண்டு வந்தது இதே தமிழ்நாடு தான்.
அதே போல் பெண்கள் விஷயத்திலையும் இப்படி எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு. ஆனால் ரேப் பண்ணுறது, டொமஸ்டிக் வயலன்ஸு, எரிக்கிறது, வரதட்சணை கொடுமையெல்லாம் இன்னும் அங்கே சர்வசாதாரணமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போ எவ்வளோ ஒரு மோசமான பின்னடைவான நிலையில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மக்கள், அங்கே உள்ள பெண்கள் நினைக்கிறாங்கன்னும் போது நமக்கு நெஞ்சே பதபதைக்குது, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது. ஆகவே எனக்கு தெரிஞ்சு மனசாட்சி உள்ள பாரதிய ஜனதா உத்தரப்பிரதேசத்தை சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க இங்கே பல பேர். அங்கெல்லாம் பொய் பொய்யா ஜிடிபி தமிழ்நாட்டில் கம்மியாக, அவங்க தான் அதிகம்னு என்னென்னமோ பொய்யா பரப்ப பார்க்குறீங்க. இந்த செய்தியை சொல்லுங்கள். தேசிய மகளிர் ஆணையமே வெளியிட்டு இருக்கிறது. இந்த செய்தியை சொல்லுங்கள். தயவு செய்து மனசாட்சியோட கதவை பூட்டிக்கிட்டு பாட்சா படத்தில் ரஜினி என்னாச்சு சொல்லுங்கள், மும்பையில் என்ன பண்ணீங்கன்னு கேட்பாரு பாருங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்கள், உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்குது, தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு. இத்தனை ரேப்பு இவ்வளோ நடக்கிறதுக்கு யார் காரணம், என்ன கருத்தியல் காரணம்? வெறும் தனிநபர் மட்டும் இல்லை, ஒரு சமூக பின்னணி இருக்குது. அந்த சமூகம் எப்படி சிந்திக்குதுன்னு இருக்குது. அதுக்கு என்ன காரணங்கிறத குஷ்பு அவர்கள், லட்சுமி ஸ்மிருதி இராணி அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஏன்னா நீங்களாம் பெண்கள், நீங்கள் கட்சி கடந்து உங்களை நான் பெண்களாக பார்க்கிறேன். கண்டிப்பாக யோசித்து பாருங்கள், தன்னுடைய பாலினமான பெண்கள் எந்த அளவுக்கு துன்புறுத்தப்படுகிறார்கள், இதற்கு யார் காரணம், என்ன கருத்தியல், என்ன சித்தாந்தம் காரணங்கிறத மனசாட்சியுடன் நீங்கள் யோசித்து பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இது போன்ற விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை தொடர்ந்து வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.